டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ஒரு ஊருக்கே வாஸ்து பரிகாரம் என்பது நான் அனைவரையும் அழைக்க காரணம், அனைவருக்கும் இதில் பிரச்சனைகள் தீரும். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்துவும் இதில் முழுமையாக அடிபட்டு போயிடும். ஒருத்தர் வெளிநாடு போகணும், ஒருத்தருக்கு குழந்தை பிறக்காத தாமதமாகுது, ஒருத்தருக்கு கோர்ட்டு கேஸ், சார் எல்லாத்தையுமே இழந்துட்டேன் சார், A to Z நிராயுதபாணியாக நிற்கிறேன் சார். இந்த மாதிரியான கேரக்டர் பீப்புள்ஸுக்கு அந்த இடம் வேலை செய்யும். ஏனென்றால் அந்த ஊர் வடமேற்கு பாதிக்கப்பட்ட ஊர் சார். சுகர் கண்ட்ரோலே ஆகலன்னு கூட வந்து கண்ட்ரோல் ஆகும். சுகர் வந்து என்ன பண்ணுறாங்க, கட்டை விரலை கட் பண்ணுவான், காலில் ஒரு விரலை கட் பண்ணுவான். இப்போ கால் என்பது வடமேற்கு.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கண்மணி. இன்றைய நிகழ்ச்சியில நம்முடன் இணைந்திருப்பவர் ஆஸ்ட்ராலஜர் ALP Sampath Subramani அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எப்பவுமே நீங்க வந்து இந்த வாஸ்து பத்தி வீடியோவுமே சொல்லியிருக்கீங்க, மக்களுக்குமே வந்து தனிப்பட்ட முறையில நீங்க வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா இந்த ஒரு விஷயம் நான் புதுசா கேள்விப்பட்டேன் உங்களை பத்தி, எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, எப்படி அது சாத்தியமாகும் அப்படின்ற மாதிரி. கம்மிங் மார்ச் 14 அன்னைக்கு ஊருக்கே வந்து வாஸ்து பாக்குறதா வந்து கேள்விப்பட்டேன். அதை பத்தி சொல்லுங்க, எப்படி அது முடியும்?
அதாவது இப்போ நம்ம தமிழ்நாடு நல்ல வளர்ச்சி அடைந்த ஒரு தமிழ்நாடு தான், ஒரு மாநிலம் தான். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் எப்படி ஃபீல் பண்ணுவாங்கன்னா, மும்பை பெரிய அளவில் இருக்குது, டெல்லி பெரிய அளவில் வளர்ச்சி இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க.
ம்.
இப்போ மும்பையில் போனால் அங்கேயும் சில கிராமங்கள் வந்து, மகாராஷ்டிராலையும் சில குக்கிராமங்கள் இருக்கும், டெல்லி போனீங்கன்னா டெல்லியிலையும் சில குக்கிராமங்கள், யூபி போனீங்கன்னா யூபியில் சில குக்கிராமங்கள் இருக்கும், மகாராஷ்டிரா போனீங்கன்னா மகாராஷ்டிராலையும் குக்கிராமம், அதேமாதிரி தமிழ்நாட்டிலையும் சில குக்கிராமங்கள் இருக்குது. இப்போ சென்னை நல்லாயிருக்கும், திருச்சி, கோயம்புத்தூர், திருப்பூர்ல சிட்டி, புரியுதுங்களா?
ம்.
ஆனால் இன்றைய வரைக்கும் பஸ் வசதி இல்லாமல், கரண்ட் வசதி இல்லாமல் இருக்கின்ற ஊர் தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலுமே வளர்ச்சி அடைந்த ஊர், பின்தங்கிய ஊர்னு இருக்கு. அதற்கு காரணம் என்ன?
ம்.
இப்போ தமிழ்நாடு எடுத்துக்கிறோம், சென்னை வளர்ச்சியா இருக்கு, திருச்சி இருக்கு, கோயம்புத்தூர் இருக்கு, ராமநாதபுரம், தூத்துக்குடியில ஆர்பர் ஏன் வந்தது, கடல் இருக்கு ஆர்பர் வந்ததுன்னு சில பேர் சொன்னாலும், அப்போ கல்பாக்கத்திலேயே அணுமின் நிலையம் வந்தது, அந்த இடத்துலயும் ஆர்பர் வந்திருக்கலாம்.
ம். ம்.
இப்படி நம்ம பல கோணத்தில் யோசிக்கும் பொழுது ஒரு ஊர் தான் ஒரு மக்களுடைய பொருளாதாரத்தை நிர்ணயிக்கிறது.
ம்.
அதுதான் உண்மை.
ம்.
அதுதான் நம்ம என்ன பண்றோம்னா, ஊர் எப்படி நிர்ணயிக்கிறது, மாவட்டம் எப்படி நிர்ணயிக்கிறது, ஒரு ஊரில் உள்ள கிராமம் எப்படி நிர்ணயிக்கிறது என்பதை அந்த ஊரை போய் நம்ம விசிட் பண்ணும்போது நம்மளுக்கு பல அரிய தகவல்கள் நம்மளுக்கு தெரியும். இப்போ மக்களுக்கு நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஒரு ஊர்ல அனைத்து பசங்களுமே கபடி பிளேயரா இருக்காங்க, எல்லாருமே, பெண்கள் உட்பட, பெண்கள் கூட.
ஓ, எல்லாருமே. ம்.
அது வந்து திருவாரூர் மாவட்டத்தில் கட்டக்குடின்னு ஒரு ஊர்.
அந்த ஊர்ல எல்லாருமே பார்த்தீங்கன்னா கபடி பிளேயர்.
ம்.
அந்த கட்டக்குடிக்கு பக்கத்துல எடமேலையூர்னு ஒரு ஊர், அந்த ஊர்ல எல்லாருமே வாலிபால் பிளேயர்,
ஓ! ஆண், பெண் எல்லாருமே.
எல்லாருமே வாலிபால் பிளேயர். இந்த ஊர்ல எல்லாருமே வந்து கபடி பிளேயர். எப்படி இது சாத்தியம் அப்படின்னா அந்த ஊரில் இருக்கக்கூடிய வாஸ்து அமைப்பு.
ஓ!
இப்ப ரீசெண்டா அந்த கட்டக்குடின்னு ஊர்ல அக்ஷயா அப்படின்ற ஒரு பெண் வந்து ICF kabaddi டீம்ல வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. நான் நேரடியாக போய் பார்த்துட்டு வந்தேன்.
ம். ம்.
அந்த ஊருடைய வாஸ்து எப்படி இருக்குன்னு பார்க்க போகும்போது அந்த தகவல் கிடைச்சது. அப்புறம் அக்ஷயா அவங்களே நேரடியாக மீட் பண்ணிட்டு வந்தேன். அப்போ ஒரு ஊர் தான் ஒரு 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 ஊர் தான் ஒரு மக்களுடைய வளர்ச்சியை நிர்ணயிக்குது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் எப்படி இருக்காங்க, எப்படி செழிப்பா இருக்காங்களா, பொருளாதாரமா இருக்காங்களா, டவுனா இருக்காங்களா அப்படின்றதை அந்த ஊரில் உள்ள சில வாஸ்து அமைப்புகளை கொண்டு நாம் துல்லியமாக சொல்ல முடியும். இப்ப அதை தான் நம்ம பண்ணியிருக்கோம்.
ம்.
மேல்மருவத்துறை அடுத்துள்ள அச்சரப்பாக்கம்னு ஒரு ஊர்ல இருந்து நடுப்பழனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஊருக்கு செல்லும் வழியில் தண்டலம் என்ற ஒரு கிராமத்துல ஊருடைய வாஸ்து அமைப்புப்படி நான் சொன்ன பலன்கள் அந்த ஊரில் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் சரியாக இருந்ததால் அந்த ஊர் மக்களே அதை என்ன பண்ணிட்டாங்க, அப்செட் பண்ணி நீங்க என்ன சொன்னாலும் கேட்குறோம் அப்படின்ற ஒரு ஸ்கேல்ல வந்துட்டாங்க.
ஓ!
இப்போ நம்ம அந்த வருகின்ற மார்ச் 14ஆம் தேதி அந்த ஊர்ல என்ன பண்றோம் அப்படின்னா, ஏரியில கங்காதேவிக்கு ஆரத்தி செய்து பட்டு புடவை, மாங்கல்யம், வளையல் எல்லாம் அந்த கங்காதேவிக்கு கொடுத்து அந்த ஏரியிலே பொங்கல் வைத்து அந்த பொங்கலையும் அந்த கங்காதேவிக்கே கொடுத்து ஒரு கூட்டு பிரார்த்தனை செய்கிறோம்.
ஓகே. ம்.
இதுல அனைத்து ஊர், கிராமம், வெளிநாடு, வெளியூர்ல இருந்து அனைத்து பேரும் வந்து கலந்துப்பாங்க. வந்து கலந்துக்குங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் இது வரைக்கும் நடந்ததில்லை.
ம்.
ஒரு ஊருக்கே வாஸ்து பரிகாரம் என்பது நான் அனைவரையும் அழைக்க காரணம், அனைவருக்கும் இதில் பிரச்சனைகள் தீரும்,
ம்.
அனைவருக்கும் பிரச்சனைகள் தீரும். கூட்டு வழிபாடுக்கு அவ்வளோ வலிமை உண்டு. ஸோ இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் இதுக்கப்புறம் எப்போ நடக்கும், எப்படி பண்ணுவோம் நம்மளுக்கே தெரியாது. இது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. பொது காரியங்களை வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்ம செஞ்சு சக்ஸஸும் பண்ணிட முடியாது. அதில் பல தடைகள் தடங்கள்லாம் வரும். அப்போ அதை மீறியும் நாம் செய்யும் பொழுது மக்களுடைய ஒத்துழைப்பு நிச்சயம். இது செய்யறது வந்து என்னுடைய பர்சனல் விஷயம் கிடையாது.
ம்.
இது முழுக்க முழுக்க பொதுமக்களுக்காக செய்யக்கூடிய விஷயம். இதை பார்க்குற உங்களுக்காக செய்கிற விஷயம்.
ம்.
அப்போ உங்களுக்காக செய்கிற விஷயத்துல நீங்களே கலந்துக்கலாம் எப்படி? அப்போ நீங்கள் வந்து கலந்துங்க, எல்லாருமே வந்து கலந்துங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்துவும் இதில் முழுமையாக அடிபட்டு போயிடும் அப்படின்றது தான் உண்மை.
ஓ!
வரவங்க கண்டிப்பாக முடிந்த அளவுக்கு மேக்சிமம் நீங்களே அங்கே பொங்கல் வைத்து ஒரு வாழை எல்லாரும், அது ஒரு குக்கிராமம், எங்கும் கடலாம் இருக்காது, எதுவும் சரியாக கிடைக்காது. ஒரு வாழை வாங்கி வந்துருங்க, பொங்கல் வைங்க. அந்த வாழை இலையில அந்த பொங்கலை நீங்கள் வச்சு பொங்கலை வச்சு அந்த கங்காதேவி விட்டுடுங்க, அந்த கங்கையிலே விட்டுடுங்க. அது மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரும்.
ம்.
ஒரு ஒரு விஷயத்தை நம்ம சொல்லி ஒரு ஊரில் இருக்க ஒரு 100 குடும்பம் நம்பி அதை செய்கிறாங்க அப்படின்னா அப்போ அந்த எந்த அளவுக்கு அந்த விஷயம் கரெக்டாக இருந்திருக்கும்.
சும்மா ஒரு கிராம மக்கள் நம்பிட மாட்டாங்க இல்லையா? ஒருத்தர் சரினாலும் ஒருத்தர் ஒத்துக்க மாட்டார். அப்போது அனைவரையும் அந்த ஊர் கிராம மக்கள் அனைவரையும் நம்ம வந்து எப்படி அதுக்கு ஒத்துக்க வச்சோன்னா, அந்த ஊரில் இருக்கக்கூடிய வாஸ்துவின்படி அந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லா வீட்டுக்குமே இதான் பிரச்சனையாக இருக்கும்னு நான் ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுத்தேன். அதை அவங்க அப்ளை பண்ணி பார்க்கும்போது எல்லா வீட்டுக்கும் சேம் ஒரே மாதிரியான பிரச்சனைகள் இருந்தது தான் நாங்கள் அதிசயம்.
ம்.
அதில் தான் அவர்கள் இதை வந்து ஒத்துக்கிட்டாங்க. நம்ம அந்த ஊரில் தான் போயிட்டு இந்த கங்கா ஆரத்தி செய்கிறோம். அங்கே ஒரு ஆஞ்சநேயர் இருக்கார், பயங்கர பிரசித்தி பெற்றவர், சும்மா இவ்வளோதான் இருப்பார். அவர் என்ன பண்ணுறாருன்னா, கர்ப்பப்பை பிரச்சனை, வெளிநாடு சம்மந்தப்பட்டது, கொடுத்த பணத்தை திரும்ப வாங்க வைப்பது, அதை இழந்த பணத்தை மீட்டெடுப்பது, இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு அந்த தண்டலம் என்ற ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் மிகப்பெரிய வலிமையான ஒரு அனுகிரகத்தை செய்கிறார்.
ம்.
அங்கே இருக்கக்கூடிய ஏரியில் இருக்கக்கூடிய கங்காதேவியை நாம் வணங்கிவிட்டு அந்த ஆஞ்சநேயரை வணங்கும் பொழுது மிகப்பெரிய யோகமும் மாற்றமும் நடக்க போகுது.
ம்.
இது முதல் ஆண்டாக அந்த ஊர் கிராம மக்கள் சேர்ந்து பண்ணுறாங்க. நம் மக்கள் அனைவரும் சேர்ந்து கலந்துக்கிட்டு வரவங்க அனைவருமே பொங்கல் வைக்கிறதுக்கு அனுமதி உண்டு. அனைவரும் வந்துடுங்க. காலையில் 9 மணிக்கு அங்கே இருக்கணும்.
ம்.
12 மணிக்கு கரெக்டாக உச்ச காலத்தில் அபிஜித் முகூர்த்தத்தில் கரெக்டாக அங்கே ஆரத்தி எடுக்கப்படும்.
ம்.
அதை பார்த்து தரிசனம் செய்பவர்களுக்கு நிச்சயமாக 100% எவ்வளோ பெரிய வடமேற்கு பிரச்சனையாக இருந்தாலும் உங்களை அதை விட்டு விலகிவிடும் என்பது உண்மை.
ஓகே.
அதான் மேல்மருவத்தூருக்கு பக்கத்தில் அச்சரப்பாக்கம்னு ஒரு ஊர் இருக்கும்.
சொல்றீங்களா? ம்.
அந்த அச்சரப்பாக்கத்திலிருந்து, அதாவது திருச்சி மதுரையிலிருந்து வருபவர்கள் பஸ்ஸில் வரவங்க மேல்மருவத்தூரில் இறங்கிட்டாங்கன்னா அங்கேருந்து தண்டலம் போகணும் அப்படின்னு சொன்னாலே ஆட்டோவில் வந்துடலாம். பஸ் வசதி இருக்குது, டைமிங் தான், டைமிங் மிஸ் ஆகிடும். அதனால் மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு ஆட்டோவில் வந்துடுங்க. பஸ்ஸில் வரவங்க மேல்மருவத்தூர்லேருந்து ஆட்டோவில் வந்துடுங்க.
ம்.
காரில் வரவங்க திருச்சி மதுரையிலேருந்து வரவங்க அச்சரப்பாக்கம் அப்படின்ற ஒரு ஊரில் அழகாக ஆர்ச் இருக்கும், முருகன் ஆர்ச், நடுப்பழனி அப்படின்னு இருக்கும். அந்த ஆர்ச்சை கிராஸ் பண்ண உடனே ரயில்வே கேட் இருக்கும். அந்த ரயில்வே கேட்டை கிராஸ் பண்ண பிறகு ஒரு 5 கிலோமீட்டர் வந்தாங்கன்னா தண்டலம் என்ற ஒரு கிராமத்துக்கு பேனரே வைக்க சொல்லியிருக்கு கிராம மக்களை. அந்த பேனர் வந்து ஒரு அந்த ரயில்வே கேட்டை கிராஸ் பண்ணீங்கன்னா 5 கிலோமீட்டர் வரணும். வந்தீங்கன்னா இடதுபுறம் தண்டலம் என்ற கிராமத்துக்கு பேனர் இருக்கும். அதை பார்த்து உள்ளே வந்துடலாம். 9 மணிக்கு வந்துடணும்.
ம்.
9:30க்கெல்லாம் பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடணும். 11 மணிக்கெல்லாம் நம்ம எல்லாம் ஏற்பாடு செஞ்சு 12 மணிக்கு ஆர்த்தி எடுக்கணும். என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிவிடாதான்னு இன்னைக்கு யூடியூப்ல எவ்வளோ பேர் எவ்வளோ வீடியோஸ் பார்க்குறாங்க. இந்த ராகு கேது பயிற்சியில் மாறிடாதா, இந்த சனி பயிற்சியில் மாறிடாதா, இந்த குரு பயிற்சியில் மாறிடாதா. ஆனால் மாறின பாடு இல்லை. உயிர் மட்டும் தான் மிஞ்சி இருக்கு. கடல்ல சிக்கி தவிக்கிறான். என்னைக்குன்னா ஒரு நாள் எதனா ஒரு லூப் ஹோல் கிடைச்சி வாழ்க்கை மாறிடாதான்னு ஏங்குறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அதற்காக நாம் சில விஷயங்கள், பொது விஷயங்களை எடுத்து செய்கிறோம். இதுக்கு எந்த விதமான கட்டணமோ எந்த விதமான முன்பதிவெல்லாம் கிடையாது. ஆனால் ஒரே ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்னா, வரணும்னு நினைக்கிறவங்க முன்னாடியே ஃபோன் பண்ணி நீங்கள் எத்தனை பேர் வரீங்கன்றதை மட்டும் நம்மளுடைய அலுவலகத்துக்கு தெரிவிச்சிருங்க. நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஃபுட்டு ரெடி பண்ணோம்.
ம். ஓ! ஃபுட்டுமே ஃப்ரீயா?
ஆமாம், எல்லாமே நம்ம புதுசாகவே வந்துட்டு அதில் எல்லாமே செஞ்சு தான் ஆகணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணணும். நீங்கள் நாங்கள் பிளான் பண்ணுறது ஒரு 2000 பேர்னு வச்சுங்க, திடீர்னு 4000 பேர் வந்துட்டால் ஃபுட்டு ஷார்ட்டேஜ் ஆகிடும். அங்கே கிராமம், நம்ம எங்கேயும் கடைக்கும் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி தர முடியாது. அதனால் வரணும்னு நினைக்கிறவங்க ஜஸ்ட் ஒரு ஃபோன் பண்ணி சார் நாங்கள் இத்தனை பேர் வரோம்னு மட்டும் சொல்லிட்டா எங்களுக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு கணக்கு தெரியும். துல்லியமாக தெரியலனா கூட அப்ராக்சிமேட்டாக தெரியும். அதை வச்சு மக்களுக்கு நம்ம அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அனைவருமே நீங்கள் பொங்கல் வைக்கணும்னு நினைக்கிறவங்க வைக்கலாம். பொங்கல் வைக்க முடியாதவர்கள் ஒன்றும் தவறு கிடையாது.
தரிசனம் செய்வது மிக சிறப்பு. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மல்லிப்பூ இல்லை முல்லைப்பூ, இந்த கட்டின பூ வாங்கின்னு வந்து கங்கையில் விடலாம். அது கங்காதேவிக்கு நீங்கள் என்னென்னலாம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ கொடுக்கலாம்.
ம்.
புடவை மாங்கல்யெல்லாம் ஊர் கிராம மக்கள் தான் கொடுக்கணும் முறைப்படி. அதனால் அதை ஊர் கிராம மக்கள் கொடுக்குறாங்க. இதுவரை யாருமே செய்து விடாத ஊருக்கே வாஸ்து நிவர்த்தின்ற ஒரு புதிய விஷயத்தை நம்ம எடுத்து செய்கிறோம். இது மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையணும். இது மூலியமா பல பேருடைய வாழ்க்கை மாறணுன்றதுக்காக நம்ம பண்றோம். நிச்சயமா அது வெற்றியை கொடுக்கும் என்பதை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம்.
ஓகே. ரொம்ப அருமையான ஒரு மக்களுக்கு செய்யற ஒரு பொது சேவை. மக்கள் நிறைய பேர் வந்து இதனால வந்து பயனடைவாங்க. ஃபர்ஸ்ட் இதை பத்தி நான் கேள்விப்படும் போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. எப்படி ஊருக்காகவே வந்து வாஸ்து பார்க்க முடியும் அப்படின்னு.
பார்க்க முடியும்
இப்போ பொதுவா நம்ம வீட்டுக்கு வாஸ்து பார்க்குறோம், இல்ல ஒரு கடைக்கு பார்க்குறோம் அப்படின்னா அது அது இருக்க அமைப்பு வச்சு பார்ப்போம். அப்போ ஊருக்கே பார்க்கும்போது எப்படி வாஸ்து பார்ப்பீங்க?
நிச்சயமா. அது வந்து ஒரு வீட்டில் ஒரு வாஸ்து சரியில்லைன்னா அது வீட்டின் நபரை தாக்கும். ஒரு ஊரில் என்ன வாஸ்து குறை இருக்கோ அந்த ஊரில் உள்ள வாஸ்து குறை அந்த ஊரில் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் ஸ்ப்ரெட் ஆயிரும்.
ம். ம்.
5-5% இப்போ ஒரு வீட்டில், ஒரு இண்டிவிஜுவல் வீட்டில் நீங்கள் வாழறீங்க, அதில் வாஸ்து குறை இருக்குன்னு நீங்கள் மட்டும் பாதிப்பீங்க. ஒரு அப்பார்ட்மெண்ட்ல நீங்கள் வாழறீங்க, வாஸ்து குறை இருக்குன்னா அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க எல்லாருமே பிரித்து எடுத்துப்பாங்க.
ம்.
இதனால தான் மேக்சிமம் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க நல்லா இருப்பாங்க ஓரளவுக்காச்சும்.
ம்.
இப்போ அப்பார்ட்மெண்ட்ல இருக்கவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இல்லையா சார் நான் அப்பார்ட்மெண்ட்ல தான் இருக்கேன், ரொம்ப கஷ்டப்படுறேனே சார், நல்லா இல்லையா அப்படின்னு சொன்னா அவங்க வீடு ஈஸ்ட் ப்ராப்ளமா இருக்கும். ஈஸ்ட் ப்ராப்ளம் இல்லாத அப்பார்ட்மெண்ட் வீட்டில் இருக்கிறவங்க நிச்சயமா பாதிக்கப்பட மாட்டார்கள்.
ம்.
ஏன்னா அந்த ஒரு இடம் ஒரு 100 குடும்பங்களை வாழ வைக்குதுன்னா அது ஒரு பிரச்சனையை தருதுன்னா 100 குடும்பங்களுக்கு பிரிச்சு தந்துடும்.
ம்.
அங்கே கேட்டட் கம்யூனிட்டின்னு இருப்பாங்க, ஒரு செக்யூரிட்டி இருப்பாரு, ஒரு தண்ணி விடுறவங்க, தண்ணி லாரி பெருக்கிறவங்க இப்படின்னு இருக்கும்போது அந்த இடம் என்ன பண்ணுதுன்னா, அந்த அப்பார்ட்மெண்ட் இடம் என்ன பண்ணுதுன்னா அந்த வாஸ்து பிரச்சனையை அனைவருக்கும் பிரித்து சரிசமமாக தந்துடும். இண்டிவிஜுவல் வீட்டுக்கு வேற மாதிரி வேலை செய்யும், அப்பார்ட்மெண்ட்டுக்கு வேற மாதிரி வேலை செய்யும், ஊருக்கு ஒரு மாதிரி வேலை செய்யும். ஊரில் வாஸ்து குறைபாடுனா யாரை தாக்கும்? முதலில் தலைவரை தாக்கும், பிறகு வார்டு மெம்பர்களை தாக்கும்.
ம்.
அதனால தான் நான் ஒரு வீடியோவில் பேசியிருப்பேன், பதவி ஏற்றவுடன் ஒரு இழப்புகள் நடப்பது நிறைய ஊரில் நடக்கும். ஏனென்றால் அந்த ஊருடைய வாஸ்துவை தலைவர் தான் ஏற்றுக்கிறார். ஒரு கோயிலில் வாஸ்து பிரச்சனைனா முதல்ல ஐயர் தான் வாங்கிக்கிறார், அர்ச்சகர் தான் வாங்கிக்கிறார். காரணம் என்ன? அதுக்கு அவர் தான் முன்னாடி போய் யார் முன்னாடி போய் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு அடி கன்ஃபார்மு. ஆனால் அவங்களுக்கு ஒரு விஷயத்தை எடுத்துட்டு ஒரு விஷயத்தை பிரபஞ்சம் கொடுக்கும்.
ஓ.
சோதனைகளை கொடுக்கலாம் அர்ச்சகர்களுக்கு, ஆனால் அனுகிரகத்தை கொடுத்துரும்.
ம்.
இப்படி பல விஷயங்களை இந்த பிரபஞ்சம் எதுவுமே இந்த பிரபஞ்சம் செய்யக்கூடிய ஒரே வேலை, உன்னத்தை எடுத்தால் உன்னத்தை கொடுக்கும், உன்னத்தை கொடுத்துட்டுனா இன்னொன்று எடுத்துக்கும், ஈக்குவலாக அது பண்ணும். அப்போ இந்த ஊர்ல பிரச்சனை இருக்கு, வாஸ்து பிரச்சனை இருக்கு. அப்போ இங்க நாம் ஒரு சில விஷயத்தை கொடுக்கும்போது ஒரு சில விஷயத்தை நாம் பெற முடியும். அனைவருமே தவறாமல் வந்து கலந்து கொள்ளுங்க. இது வரைக்கும் ஊருக்கே வாஸ்து அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் யாருமே செய்யாத ஒரு விஷயத்தை ஏன் செய்கிறோம் அப்படின்னா, அடிக்கடிக்கு நான் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, இப்போ பஞ்சபூதம் தான் வாஸ்து, நிலம் நீர் காற்று நெருப்பு தான் வாஸ்து. ஒரு மனிதனுடைய உடம்புலையும் பஞ்சபூதம் கரெக்டாக இயங்கணும். உங்களுக்கு ஹீட் அதிகமாகிடுச்சுன்னு ஜுரம் ஆகிடும், கோல்டு அதிகமாகிடுச்சுன்னா சளி பிடிச்சிக்கும். அப்போ உங்கள் உடம்புலையும் பஞ்சபூதம் சரியாக இயங்கணும், அதுதான் உண்மை. அதே மாதிரி ஒரு ஊர்லேயும் பஞ்சபூதம் சரியாக இயங்கணும். அங்கே எதனா பஞ்சபூதத்துடைய தன்மை குறைவோ அதிகமாக இருந்தால் அதுக்கு உண்டான பிரச்சனையை அந்த கிராம மக்கள் அனுபவிக்கிறாங்க.
ம்.
அந்த ஊரில் போய் நம்ம கூட்டு பிரார்த்தனை செய்யும் பொழுது நாம் ஜெயித்து விடுவோம் என்பதுதான் உண்மை. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
இப்போது நம்மளுக்கு கை, காலு, மூக்கு, கண்ணு, ஐம்புலன்கள்லாம் இறைவன் நல்லா படைச்சிருக்கார், நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்காரு. ஆனால் நம்ம இன்னும் என்ன பண்ணுறோம்னா திருப்தி அடையணும்.
ம்.
ஏதோ ஒரு விஷயத்தில் இறைவன் மேலே குறை சொல்லுவோம், நான் நல்லா இல்லை, நான் கஷ்டப்படுறேன். கிடையாது, உன் கஷ்டத்தை நீயே ஏற்படுத்திக் கொள்கிறாய். நீயே என்ன பண்ணுற, உங்ககிட்ட பைக் வாங்குற அளவுக்கு காசு இருக்கும், நீ என்ன பண்ணுவ, ஆசைப்பட்டு கார் வாங்கிடுவ, இஎம்ஐ கட்ட முடியாது.
ம்.
கார் வாங்குற அளவுக்கு ஆசை இருக்கும், அது காரில் இருக்கிற ஹை கிளாஸ் பென்ஸ், BMW வால்வோன்னு போயிடுவேன். BMW வாங்குற அளவுக்கு காசு இருந்தால் நீ ரோல்ஸ் ஃபைல் எடுத்துருவ. அப்போ இறைவன் என்ன பண்ணுறாரு, உன் தகுதிக்கு மீறி ஒரு செயலை செய்யும் பொழுது உனக்கு அனுபவத்தை கற்றுக் கொடுக்கிறார். சில பேர்லாம் பாருங்க, வால்வோ வாங்குற அளவுக்கு காசு வச்சிருந்தா அப்பதான் மாருதியே எடுப்பான். அந்த மாதிரி கேட்டகரி பீப்புள் பாருங்க, என்னைக்குமே பிரச்சனை மாட்ட மாட்டான். அப்போ ஒரு மனிதனுடைய வெற்றி தோல்வியை இறைவன் உங்ககிட்டே கொடுத்துட்றாரு. நீ எடுக்கிற முடிவுல தான் வாழ்க்கை இருக்குன்னு அதை நம்ம முதல்ல உணரணும். நம்மளுக்கு கண்ணு, காது, மூக்கு, வாயெல்லாம் இறைவன் நல்லா படைச்சிருக்காரு. பிரபஞ்சம் நம்மளுக்கு நிறைய விஷயத்த நல்லா கொடுத்துருக்கு. திருப்பி நம்ம பிரபஞ்சத்துக்கு என்ன கொடுத்தோம் அப்படின்னு பார்க்கும்போது தான் நாம் இந்த பூலோகத்தில் வந்திருக்கிறோம், நல்ல ஒரு பிறவி எடுத்துட்டு வரோம், நிறைய நல்ல விஷயத்தை கொடுத்துருக்காரு. இந்த பொதுமக்களுக்காக நம்ம திருப்பி எதனா ஒரு விஷயத்தை செய்யணுன்றது என்னுடைய நோக்கன்றதுனால இந்த மாதிரி ஈவெண்ட்டுகளை நம்ம நிறைய பண்ணுறோம். இப்போ மகா சிவராத்திரி பண்ணோம், ஊருக்கே வாஸ்து இந்த நிவர்த்தி பண்ண முடிஞ்ச பிறகு ஏப்ரல் மாதம் ஒரு மகா சத்ரு சம்ஹார யாகம் பண்ணுவோம்.
ம். ம். ஓ!
அது இன்னும் பிரம்மாண்டமாக பண்ணுவோம். போன வருஷம் 6000 7000 பேர் வந்தாங்க, இந்த வருஷம் 10,000 15,000 பேர் எதிர்பார்க்குறோம்.
ம்.
இது எல்லாமே உலக மக்கள் நன்மைக்காக தான். இப்போ காமராஜர் என்ன பண்ணார், அவர் பேர் ஏன் இன்னும் நினைக்குது?
ம்.
முத்துராமலிங்க தேவர் என்ன பண்ணார், வஉசி என்ன பண்ணார்? அது மாதிரி நம்மளும் வரலாற்றில் ஏதோ ஒரு விஷயத்தை பதிவு செய்து விட்டு போய்விட வேண்டும் என்ற நோக்கத்துக்காக இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் நம்ம பண்ணுறோம். இதுதான் நம்ம நோக்கம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் கேட்கும்போதே. மக்களுக்கு சேவை பண்றதுக்கு ஒருத்தர் இருக்காரு அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஆமாம், இருக்கணும். அப்படி இருந்தால் தான் ஒரு சில விஷயங்களை காப்பாற்ற முடியும். ஏன்னா இன்றைக்கி மக்களுடைய பிரச்சனைகள் ரொம்ப ஹெவியாக இருக்குது, ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
ம்.
ரொம்ப பெரிய கடன், ரொம்ப பெரிய நோய், தீராத பிரச்சனை, டிவோர்ஸ் பிரச்சனை, தாமத திருமணம், இதுக்கெல்லாம் எங்கே வழி இருக்குது?
ம்.
அப்போ அது யாரோ ஒருத்தவங்க முன்னிருந்து எடுத்து செய்தால்தான் அடுத்தவங்களை காப்பாற்ற முடியும் என்பதுக்காக அது நம்ம இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கனெக்ட் பண்ணுறோம். இப்போ நான் காப்பாற்றுறேன், நான் கடவுள், நான் கை காட்டினா குங்குமம் வரும், அப்படியே தாலி வந்துடும்லாம் நான் சொல்லலை. நம்ம ஒரு சில விஷயத்தை செய்கிறோம், கூட்டு பிரார்த்தனை செய்கிறோம், அதில் நானும் ஒரு ஆள், நீ நம்ம எல்லாம் சேர்ந்து செய்கிறோம்.
ம்.
அது வந்து ஈஸியாக நம்மளுக்கு பலனை கொடுத்து விடும் என்பது என்னுடைய கருத்து, என்னுடைய ஆராய்ச்சியில் நான் கண்ட உண்மைகள் கூட.
ஓகே. குறிப்பா நீங்க அந்த ஊர தேர்வு செஞ்சதுக்கு காரணம் என்ன?
அந்த ஊரை தேர்வு செய்ததுக்கு காரணம் அந்த ஊரில் உள்ள வாஸ்து அமைப்பு ஒரு சில விஷயங்களுக்கு நமக்கு கை கொடுக்கும்.
ம்.
என்னென்ன மாதிரியான விஷயம்னா, ஒருத்தர் வெளிநாடு போகணும், ஒருத்தருக்கு குழந்தை பிறக்காத தாமதமாகுது, ஒருத்தருக்கு கோர்ட்டு கேஸ், சார் எல்லாத்தையுமே இழந்துட்டேன் சார், A to Z நிராயுத பாணியாக நிற்கிறேன் சார்.
ம்.
இந்த மாதிரியான கேரக்டர் பீப்புள்ஸுக்கு அந்த இடம் வேலை செய்யும். ஏனென்றால் அந்த ஊர் வடமேற்கு பாதிக்கப்பட்ட ஊர். இப்போ இன்னொரு ஊரில் நம்ம வாஸ்து பரிகாரம் செஞ்சால் அது வேற மாதிரி பலனை கொடுக்கும்.
ம்.
இந்த ஊர் பர்டிகுலர் வடமேற்கு பாதிக்கப்பட்டதால் வடமேற்கு சார்ந்த அனைத்துமே சார் சுகர் கண்ட்ரோலே ஆகலன்னு கூட வந்து கண்ட்ரோல் ஆகும்.
ம்.
புரியுதுங்களா? ஏன் சுகருக்கு நம்ம சொல்கிறோம்? சுகர் வந்து என்ன பண்ணுறாங்க? கட்டை விரலை கட் பண்ணுவோம், காலில் ஒரு விரலை கட் பண்ணுவோம். இப்போ கால் என்பது வடமேற்கு. புரியுதுங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயத்தை நம்ம கனெக்ட் பண்ணும் பொழுது அந்த ஊரில் இருக்கக்கூடிய வாஸ்து அமைப்பின்படி ஒருவர் வந்தால் இழந்ததை மீட்பார், வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போவார். சார் உயிர் மட்டும்தாங்க சார் இருக்கு. என்னுடைய ஒரே நோக்கம் என்னன்னா, கடைகோடியில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் ஜெயிக்கணும். நம்ம வீடியோ பார்த்துட்டு ஜெயிக்கணும். நீ அப்பாயின்மெண்ட் போட்டு எனக்கு ஃபீஸை கொடுத்து அதெல்லாம் வேணாம். என் வீடியோ பார்த்தே நீ ஜெயிச்சணும், அதுதான் நம்மளுடைய வெற்றி. இப்போ 6-10 கோடி பேர் இருக்கிறாங்கன்னா 10 கோடி பேருக்கு நம்ம போய் ஒரு விஷயத்தை நேரடியாக சொல்ல முடியாது, பார்க்க முடியாது. அதனால தான் நம்ம யூடியூப் வாயிலாக சொல்கிறோம். முடிஞ்சவங்க நேரில் கூட்டு பார்ப்பாங்க, முடியாதவங்க என்ன பண்ணுவாங்க? இப்போ முடியாதவங்க வாழவே கூடாதா? அப்படி கிடையாது. அவங்களுக்கு இந்த வீடியோ மூலிமா சில விஷயங்களை நம்ம சொல்கிறோம். ஜெயிக்கணும், மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தணும். புரியுதுங்களா? அதுதான் நம்மளுடைய நோக்கம். இப்போ இந்த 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 கங்காரத்துக்கு ஒரு 2000 பேர் வராங்கன்னா அதில் நிச்சயமாக 99% பீப்புள்ஸ் ஜெயிப்பாங்க. யாரெல்லாம் சரணாகதி நம்பிக்கையோடு வராங்களோ ஜெயிப்பாங்க. சார் ஏன் சார் 100% ஜெயிக்கலன்னா, 100 என்பது எப்பவுமே என்ன ஆகும்? இறைவன் வந்து ஒரு இடத்துல செக் வைப்பார் லைட்டாக. அதனால் 99.9% ஜெயிக்க வைப்பார். அதில் எந்த மாற்றம்? 100ன்னு சொன்னால் நம்ம கடவுள் ஆகிடும். அதனால் இந்த விஷயத்தில் நான் 100 சொல்ல, பல விஷயத்தில் நான் 100 சொல்லுவேன், 200% சொல்லுவேன். இந்த விஷயம் வடமேற்கு வாஸ்து என்பது பயங்கரமான ஒரு விஷயம், பயங்கரமான எனர்ஜி உண்டு. அனைவரும் கொஞ்சம் இந்த வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு வரும்போது ஓவர் ரேஷ் டிரைவிங் பண்ணாதீங்க, வண்டி வந்து வேகமாக வராதிங்க, ரைட் லெஃப்ட் பார்த்து வாங்க, ஓரம் கட்டு ரோட்லேயே நின்று டீ சாப்பிடாதீங்க. ஏன்னா வாஸ்து என்பது அவ்வளோ வேல்யூ, அவ்வளோ பவராக வேலை செய்யும். சேஃபாக வந்து போங்க. அந்த எல்லைக்கு வந்துட்டீங்கன்னா போகும்போது நீங்கள் சேஃபாக போயிடலாம். சரிங்களா?
ஓகே. மக்களுக்கு வந்து தெளிவா எந்த டைம்ல வந்தா அவங்களுக்கு வந்து நல்ல நேரம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
கரெக்டாக வெள்ளிக்கிழமை 14/3/2025 காலை 9 மணிக்கு அங்கே ஸ்டார்ட் ஆகிடும்.
ம்.
இந்த 10 மணிக்கு வந்துட்டேன் டிராஃபிக் ஆயிடுச்சுன்னா சொல்லாதீங்க. சில பேர் மேல்மருவத்தூர் நைட்டு வந்து ஸ்டே பண்ணிட்டு கூட வந்துருங்க. ஊரில் எந்த வசதியும் கிடையாது, இப்பயும் சொல்லிடுறேன், அது ஒரு கிராமம்.
ம்.
அதனால் காலையில் 9 மணிக்கு ஷார்ப்பாக வந்துடுங்க. 9:30க்கெல்லாம் பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிருங்க. 12 மணிக்கு ஷார்ப்பாக நம்ம ஆர்த்தி எடுத்துருவோம். தண்டலம் என்ற ஒரு கிராமம், மேல்மருவத்தூர் பக்கத்தில், அச்சரப்பாக்கத்துலேருந்து 8 கிலோமீட்டர் உள்ளே போகணும். ரயில்வே கேட்டை தாண்டி வந்தீங்கன்னா பேனர் இருக்கும். வேணும் அப்படி இன்னும் லொக்கேஷன் இன்னும் தெளிவாக வேணுன்றவங்க நம்ம அலுவலக நம்பர் 8148836708 இந்த நம்பருக்கு 8148836708 இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் லொக்கேஷன் வாங்கிக்கலாம். இது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். வாஸ்துவோடைய வேல்யூ என்ன, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வாஸ்து எவ்வளோ தூரம் ப்ளே பண்ணுதுன்றதை இது உலக மக்களுக்கே இது ஒரு விழிப்புணர்வாக இருக்குன்றதை நான் எதிர்பார்க்குறேன்.
ஓகே. நீங்க சொன்ன மாரி கண்டிப்பா இந்த ஒரு விஷயம் வந்து மக்களுக்கு பெரிய அளவுல விழிப்புணர்வா இருக்கும். அண்ட் மக்கள் உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே வந்து அந்த சார் சொன்ன நம்பர் வந்து மென்ஷன் பண்றோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. அண்ட் நிறைய பேர் வருவாங்க, அவங்க பலனடைவாங்கன்னு சொல்லிட்டு நம்புறோம். நன்றி சார்.
நன்றி நன்றி.